நம்ம இப்போ என்னதான் விதவிதமாக ரகரகமாக ப்ளூடூத்து ஆம்பு ஹோம் தியேட்டரில் பாட்டு கேட்டாலும் கூட பழைய காலத்து எஃப்எம்ல பாட்டு கேட்குற ஃபீலிங்கே தனி தான். இந்த வீடியோவில் வந்து ஒரு பழைய காலத்து ஒரு எஃப்எம் ரேடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் எங்கள் தாத்தாவோட ஒன் ஆஃப் the favourite ஒரு எஃப்எம் ரேடியோ. இதை வந்து எங்கள் தாத்தாவோட இன்னொரு பேரன் கூட சொல்லலாம். இது வந்து அந்த மாதிரி வச்சுன்னு வச்சுன்னு இருப்பார். இதை யாரும் எடுக்க விட மாட்டார். நான் வந்து அவருக்கு தெரியாமல் தூக்கின்னு வந்துட்டேன். இதை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், philips கம்பெனியோட டிஎல் த்ரீ செவன் ஒன்ன்ற மாடல் எஃப்எம் ரேடியோ. இதுதான் இந்த எஃப்எம் ரேடியோவோட ஸ்பீக்கரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா டோன் கண்ட்ரோல். இதை வந்து ரைட் சைடு திருப்பினா சவுண்டு ஜாஸ்தியாக வரும், லெஃப்ட் சைடு திருப்பினா சவுண்டு வந்து லைட்டாக வரும். அதுக்கப்புறம் இதுதான் மெயினு. இது வந்து ஆன் பண்ணுற சுவிட்சாகவும் வேலை செய்யும், வால்யூம் ஏற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதுதான். இது வந்து ஃப்ரீக்குவன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு நாபு. லெஃப்ட் சைடு திருப்பினா லெஃப்ட் சைடு நகரும், ரைட் சைடு திருப்பினா ரைட் சைடு நகரும். இது வந்து ஸ்பீக்கர் கிடையாது, இது வந்து சும்மா ஒரு டிசைன். அவ்வளோதான். இப்போ நம்ம பின்னாடி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் M W S W two S W ஒன்னு இருக்குது. இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மூலிமா டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் வாய்ஸ் வந்து கேட்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம கரண்ட் சோரி யூஸ் பண்ணலாம். பேட்டரி இல்லாத சமயத்தில் இது வந்து சார்ஜர் கிடையாது, டேரக்ட் கரண்ட்டில் யூஸ் பண்ணலாம். இந்த எஃப்எம் ரேடியோ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதுக்கான பின்னாடி பேட்டரி போகிற டோர் இதை வந்து கலத்திக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே வந்து ஸ்பீக்கர் இருக்குது. இதில் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட்டு நாலு பேட்டரி போடுற மாதிரி இருக்கும், பெரிய சைஸ் பேட்டரி. இது இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நாலு பேட்டரி நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பேட்டரியை தான் நம்ம அதில் போடணும். இதை வந்து எடுத்துக்கலாம். அந்த பேட்டரி வந்து இதில் போடலாம். ஒன்று ரெண்டு மூணு அவ்வளோதான் போட்டாச்சு. டோரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு வந்து சவுண்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான லாங்குவேஜில் வந்து சேனல்ஸ் வரும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து சவுண்டு ஏற்றுறது.
நான் வந்து
நாளைக்கு எங்க போறீங்க?
சார் ஊட்டியில் உடற்பயிற்சி ரொம்ப பயங்கரமாக இருக்கு சார்.
வேற என்ன குளிர அங்க பாப்பீங்க?
சார், இந்தியா மகளிர் கிரிக்கெட் அணி இங்கிலாந்து மகளிர் கிரிக்கெட் அணி பத்தாம் தேதி ஒன்றாம் மேட்ச் விளையாட போகிறாங்க சார்.
இந்த மேட்சுக்கு நீங்க என்ன எப்படி சொல்றீங்க?
இந்தியா வந்து இந்தியா ஆஸ்திரேலியா இந்தியா தோற்று போகுது சார்.
இதை வந்து வெளியே எடுத்துன்னு போகலாம்.
ஆஸ்திரேலியா அடிக்கவும் முடியல சார்.
நியூஸ் பேப்பர்ல வேற என்ன தகவல் இருக்கு?
நேற்று ரோட்டில் நடந்து போன ஒரு மாடு ஓடி வந்து கொஞ்சம் முட்டி சிக்கலாயிருக்கும் சார்.
சிக்கல் ஆச்சுன்னா இப்ப என்ன?
நாய் துரத்திட்டே வந்தது சார்.
வேற என்ன திறந்துச்சு?
சார்
அதான் மாமா எனக்கு ஒண்ணு புரியல. என்னப்பா இது?
என்ன எல்லாரும் பயந்துட்டீங்களா? எப்படி என்னோட என்ட்ரி?
பேரை திரும்ப ஒரு வாட்டி சொல்லிருங்க.
பூந்தமல்லி கலைசாமி.
பூந்தமல்லி கலைசாமி ஜெயிச்சிட்டாரு. என்ன என்ன வேலை சார் பண்றீங்க?
அவ்வளோதான். இதுக்கு மேலே போட்டால் காப்பிரைட் அடிச்சிருவானுங்க. அதனால் இதுக்கு மேலே வேண்டாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இரநூறு இரநூறுலேருந்து கிட்டத்தட்ட ஐநூறு வரையும், ஐநூறு கிலோ ஹெர்ட்ஸ் வரையும் இதில் வந்து ஃப்ரீக்குவன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இதில் வந்து ஒரே சமயத்தில் உங்களால் வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட சேனலை வந்து பார்க்க முடியும். இது நானும் ட்ரை பண்ணி பார்த்துக்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து philips company. இந்த philips company இன்னும் நிறைய பேர்கிட்ட இருக்குது. இந்த பிராண்ட் யாருக்குமே தெரியாதுன்னு நினைக்காதீங்க, இந்த பிராண்ட் எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி எஃப்எம்மில் இன்னும் எத்தனை பேர் பாட்டு கேட்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் எத்தனை பேர் இந்த மாதிரி எஃப்எம் பாட்டு பார்த்துருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான் அந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா ஏன் பிடிக்கலன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. என் கமெண்ட் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி எஃப்எம் எத்தனை பேர் யூஸ் பண்ணிக்கிறீங்க, எத்தனை பேர் வீட்டில் இருக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நானும் எத்தனை பேர்கிட்ட இருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இதே மாதிரி அருமையான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். போயிட்டு வரேன், பாய்.